இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
பத்தாவது வகுப்பு படிக்கிற பிரியதர்ஷினி எனது தொடர்பு திறன்களை எவ்வாறு மேம்படுத்துவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த தொடர்பு திறன் அவங்க சொல்கிறத நான் கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுக்கிறேன். கம்யூனிகேஷன் ஸ்கில் அது ரொம்ப பெரிய ஒரு திறன். கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து அதை எவ்வாறு மேம்படுத்துவது, இது பல பேருக்கு உள்ள ஒரு பிரச்சனை. பிரியதர்ஷினிக்கு அந்த பிரச்சனை இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் பல பேருக்கு உள்ள ஒரு பிரச்சனையை வந்து அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம எந்த அளவுக்கு நல்லா கம்யூனிகேட் பண்ணுறோம், அவங்ககிட்ட எந்த அளவுக்கு உணர்த்துகிறோம், நம்முடைய படிப்பு திறனை உணர்த்துகிறோம். அப்படி உணர்த்துறதுக்கு எது தேவை? அதுக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் தேவை. கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணும்னா முதல்ல அடிப்படை என்ன தேவை? மொழித்திறன் தேவை. நல்ல தரமான மொழியில் நாம் நாம் எதை கற்றிருக்கிறோம் என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்துவது மிக மிக தேவை. அதனால் மொழித்திறன் தேவை. உங்களுக்கு வந்து தொடர்பு திறன் வேணும்னு சொல்லி நினச்சா முதல்ல உங்களுடைய மொழித்திறனை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஷேக்ஸ்பியர் வந்து சொல்லியிருக்காரு, brevity is the soul of wit அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறிவின் அடிப்படை மிகச் சுருக்கமாக கூறுவது, சுருங்க கூறி விளங்க வைத்தல் அப்படின்னு தமிழ்லையும் சொல்லுவாங்க. அதனால மூன்று நிமிடங்களில் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை இரண்டு நிமிடங்களில் சொல்லி முடித்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய மேம்பாட்டு திறன், கம்யூனிகேஷன் ஸ்கில், அது வந்து தொடர்பு திறன் அதிகரித்திருக்கின்றது என்று பொருள். அதனால் நம்ம எதை பேசினாலும் இதை இன்னும் சுருக்கமாக கூறி அதிகமாக விளங்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ். மற்றவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள கவனிக்கணும். சில பேர்கிட்ட வந்து இந்த தொடர்பு திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படி கொஞ்சம் ரொம்ப ட்ரை சப்ஜெக்ட்னு சொல்லுவோம்ல, அதில் கூட நகைச்சுவையை கலந்து சில பேர் வந்து ரொம்ப ஆசிரியர்களை பார்க்குறோம், ரொம்ப அழகாக வந்து சொல்லுவாங்க. நான் நாலாவது படிக்கும்போது என்னுடைய ஆசிரியர் கொண்டாரெட்டின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் சொன்னது இன்னும் எனக்கு நினைவு இருக்குது. எதனால்? ஏன்னா அவர் சொன்ன விதம் அப்படி. பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து ரொம்ப சின்ன பையனாக இருந்தார். அப்போ அந்நியார் வந்து அவரை எதிர்த்து சேரர் சேர சோழ மன்னர்களும் மற்றும் சில குறுநில மன்னர்களும் சேர்ந்து தலையாலங்கானங்கிற போர் வந்து இவன் சின்ன பையன் தானே, இவனை ஜெயிச்சிருவோன்னு சொல்லி வந்தாங்க. வந்தபோது அவர் வந்து ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொன்னார். நான் வந்து இந்த யுத்தத்தில் ஜெயிக்கவில்லை என்றால், இந்த போரில் நான் வெற்றி பெறவில்லை என்றால், என்னுடைய சொந்தக்காரங்கள்லாம் என்னை விட்டுட்டு போட்டும், என்னுடைய குடிமக்கள்லாம் இவன் நல்ல அரசன் இல்லைன்னு சொல்லட்டும், அதையும் தவிர மாங்குடி மருதன் தலைமையில் உள்ள இந்த புலவர்கள் என்னை புகழ்ந்து பேசாமல் இருக்கட்டும். கல்விக்கு அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தார். இதையெல்லாம் சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார், எங்கள் ஆசிரியர் வந்து சொன்னார், அதெல்லாம் சொல்லிட்டு அவன் என்ன சொன்னான் பாண்டியன் நெடுஞ்செழியன், எடுடா வாழைன்னு சொன்னான். எதுக்கு? ஷேவ் பண்ணுறதுக்கா? இல்லை, யுத்தத்துக்கு போகிறதுக்கு. இவ்வளவு இவ்வளவு சீரியஸான ஒரு விஷயத்தில் அவர் அந்த ஷேவ் பண்ணுறதுக்கா? இல்லை, யுத்தத்துக்கு போகிறதுன்னு சொன்னது இன்னும் என் மனசில் பதிஞ்சிருக்கு. அப்போ இது ஒரு மேம் மேன்மையான ஒரு தொடர்பு திறன். அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில்ங்கிறது என்னுடைய கெட்டிக்காரத்தனத்தை காண்பிக்கிறது இல்லை, மற்றவர்களுக்கு புரிகிற வழியில் எளிய முறையில் நான் பேசுவது தான் கம்யூனிகேஷன் ஸ்கில். அதுதான் தொடர்பு திறன் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய தொடர்பு திறன் இன்னும் வளரும். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.